யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ரேஷன் பருப்பை வச்சு நம்ம வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்லது அதிகபட்சம் ஒரு முக்கால் மணி நேரம் தான் இதை நம்ம வந்து ஊற வைக்கணும். கழுவி ஊற வச்சுருங்க. இந்த வாழைப்பூ, ஒரு மூணு வெங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு ஸ்பூனு சோம்பு, ஒரு மூணு பச்சை மிளகாய், இந்த அளவுக்கு போதுங்க. அந்த ரேஷன் பருப்பு பார்த்திங்கன்னா ஒன்றரை ஆழாக்கு. இது எல்லாமே நீங்கள் வந்து சுத்தம் பண்ணி பொடி பொடி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பருப்பு ஊற வச்சாச்சு. இந்த ஊற வச்ச பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு, சோம்பு, உப்பு மட்டும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு கொஞ்சம் பார்த்தே போடுங்க. நீங்கள் பிசையும் போது கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்றா சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக போடுங்க, அதிகமாகிடுச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும். இதை போட்டு இதை அரைச்சி வச்சுக்கோங்க. இது நான் வந்து நைஸாக அரிய அரியலை, டைம் இல்லை, அதனால் மிக்சி காய்கறி வெட்டுற மிக்சி ஜாரில் போட்டு இது வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் இஞ்சி போட்டுக்குங்க, அடுத்தது வெங்காயம் போட்டுக்குங்க, அடுத்தது வாழைப்பூ போட்டுக்குங்க, அடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுருங்க. பச்சை மிளகாய் மட்டும் நீங்கள் பிசையும் போது சேர்த்துக்கிட்டால் போதும். இவ்வளோதாங்க சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக ஒரு வாழைப்பூ வடை செய்யலாம். நான் ரேஷன் பருப்பை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து எதையும் நான் யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை, அது வேஸ்ட்டாக போகாமல் இருந்தால் நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் இந்த வடையை சுட்டு சாப்பிட்லாம். இது மிக்சி ஜார் மூடிட்டு இது வந்து நீங்கள் பொடியாக வந்துடும். நீங்கள் தேவையான அளவுக்கு அந்த பொடி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு பருப்பு வந்து குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நான் பொடியாக எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். எல்லாமே எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிட்டு பாருங்கள். இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சும்மா இதுவை ஈஸியாக வச்சு கலந்துருச்சு. இதில் வந்து பச்சை மிளகா அங்கே வீடியோவில் மறந்துச்சு. பச்சை மிளகா சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு வாழைப்பூ வடைக்கு ரெடி ஆகிட்டு. இது வந்து உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிக்க தேவையான அளவுக்கு. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்தமான நல்ல எண்ணெயாக இருக்கட்டும். நல்ல எண்ணெய்னா கடலை எண்ணெய் சொன்னேன். கடலை எண்ணெய் செக்கு எண்ணெயாக இருந்தால் அந்த இந்த மாதிரி வாழைப்பூ வடை, மசாலா வடைக்கெல்லாம் வாசனையே சூப்பராக இருக்கும். இது சுத்தமான கடலை எண்ணெய். இதில் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி அதாவது நீங்கள் வந்து இந்த வடை தட்டும்போது நீங்கள் இலைய வச்சோ அல்லது வந்து பேப்பர் வச்சோ நீங்கள் தட்டி எடுத்து போட்டுக்கலாம். நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதால கையிலே தட்டி போடுறேன். ஆனால் ஓரளவுக்கு கையில் தட்டும்போதே ஓரளவுக்கு நல்லா தான் வந்துருச்சு. ஏன்னா உருண்டை உருட்டினா நீங்கள் ஈஸியாக சீக்கிரமாக போட்டு விட்டுடலாம். நான் நல்லா தான் இருக்குங்க. நம்ம வெறுமனையாக கூட நம்ம வாழைப்பூ சேர்க்காம கூட நம்ம வந்து இந்த மசாலா வடையாக நம்ம யூஸ் பண்ணி சுடலாம். இந்த பருப்பு நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆக்காமல் உண்மையிலே நல்லா தான் இருக்குங்க. ஒரு ஈஸியான நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம செய்யலாம் வடை. இந்த மாதிரி மீதி உள்ள மாவை உருட்டி உருட்டி வச்சிங்கன்னா ஈஸியாக தட்டி போட நமக்கு சட்டுன்னு ஈஸியாக வேலை முடியுதுங்க.
அவ்வளோதான். ஒன்றரை ஆழக்கைக்கு கொஞ்சம் வ- வடையே பரவாயில்ல, நிறைய வருது வடை. இந்த வடையை வந்து நீங்கள் திருப்பி விட்டுக்குங்க. ஒரு பொன்னிறமாக வரும்போது நீங்கள் திருப்பி விட்டுக்கிட்டாலே போதும். ஒரு சூப்பரான வடை ரெடியாகும். அது கொஞ்சம் ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வெந்தாலே பதம் சூப்பராக இருக்கும். மெயினாக நீங்கள் சுடுற வடை வந்து எண்ணெய் தாங்க மெயின், ஆயில் தான் நமக்கு வந்து மெயின். அதுதான் நம்ம டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும். இவ்வளோதாங்க. இந்த வடையை எடுத்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது. நம்ம வா இந்த இந்த இதுவெல்லாம் நீங்கள் எவ்வளோக்குள்ள குட்டி குட்டியாக அரிஞ்சிருக்கீங்களோ அந்த வெங்காயம் வாழைப்பூலாம் பார்த்தீங்கன்னா வடை ஒரு வடை ஓகே வந்துருச்சு. எவ்வளோ குட்டி குட்டியாக அரியிறீங்களோ அவ்வளோக்குள்ள நமக்கு வடைக்கு வந்து நல்லா தட்டி போட சூப்பராக இருக்கும். உண்மையிலே நல்லா இருக்குங்க. வாசனை நல்லா வீடு ஃபுல்லாக சூப்பராக ஒரு மணமாக இருக்குது. ரேஷன் பருப்பு வாழைப்பூ வடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.